சட்ட நீ வெயிட்டு கட்ட லவ் சொட்ட சொட்ட talk me talk me.
ஏய் my dear மச்சான், நீ மனச வச்சா நம்ம உரசிக்கலாம், நெஞ்சு ஜிகு ஜிகுதா.
My dear ராணி, என் ட்ரீம்ல வாணி, நம்ம ஒன்னா சேர ஃபயர் பத்திக்கிருச்சா.
நம்ம பீச்சு பக்கம் போத்தா ஒரு டப்பாங்குத்து வேஸ்டா, நீ என்னுடைய rowdy baby.
You're my only girlfriend. I'll give you two cent. We'll make a new trend, baby.
பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு, அடி பஞ்சு முட்டாய் சீல கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சு குள்ள நீ வாரியா.
கும்பப்பூவு மல்லு வேட்டி தொடதேறிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வார ஒரே வழுவீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ அப்படி போடு. ஏழா புத்திக்குள்ள சுத்துதுக்கு இருக்கு, உன் இடுப்பு கொசுவத்துல சூட்சுமம் இருக்கு, நீ நெளிஞ்சு போகையில நெஞ்சில சுளுக்கு.
மாமா, என் கூட வந்து குச்சிக்குள்ளே ஒட்டிக்க மாமா.
வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வாரோம்.
வணக்கம்.
இன்றைக்கு உங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லி கேக் அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே,
யாரா இருக்குமென்னு கெஸ் பண்ணுறீங்க?
எங்க கடைக்குலேருந்து வந்து வெளியிலேருந்து வந்து ஒரு புருவண்டு தாங்க.
இது வந்து உள்நாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம், வெளிநாட்டிலேருந்தும் வந்திருக்கலாம்.
ஆ ஆ
சில வேளை இந்த கிஃப்ட் அனுப்பினாக்கள் நீங்கள் கேட்ட மாதிரி இந்த கடைக்க கூட இருக்கலாம்.
ஆ
ஸோ நீங்கள் தான் சரியா யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
இல்லை, நீங்க ஒரு புருவண்டு தாங்க. கடைக்குள்ளேயோ இல்லையோ வெளியிலையோ புருவண்டு தாங்க.
இப்போ வெளியா இருந்தா யாரா இருக்கும், உள்ளுக்கா இருந்தா யாரா இருக்கும்னு சொல்லுங்க.
அதான்
அதுக்கு பிறகு நாங்கள் சொல்றோம் யாருன்னு சொல்லி.
இல்லை, வெளியண்டா நான் சொன்னா நான் சொல்றேன் ரெண்டு. இல்லை, நீ கடையண்டா நான் கெஸிங் பண்ணுவேன், வெளியண்டா ரெண்டு கெஸிங் பண்ணுவேன்.
அப்படியா? இது வெளியில இருந்தா வந்திருக்கு.
ஆ
அப்ப வெளியில இருந்தா யாருன்னு சொல்லுவீங்க?
வெளியில இருந்து வந்திருக்கா?
அதுவும் ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருக்கு. உங்களுக்கு முக்கியமான நபர்னு சொல்லி தான் இந்த கேக்கை அனுப்பி இருக்கிறாங்க. உங்களோட பிறந்த நாள்ல வந்து நீங்க அளவற்ற சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி தான் எங்களை அனுப்பி இருக்கிறாங்க சர்ப்ரைஸா.
ஸ்ரீலங்கால இருந்தா?
ஆமாம்,
ஸ்ரீலங்கால இருந்தா வந்திருக்கிறது. குழப்பங்க என்ன போட்டு
இந்த குழப்பத்துக்காக தான் எங்களையே அனுப்பி இருக்கிறாங்க.
நீங்க சுமார் பண்றீங்க. ஸ்ரீலங்கால இருந்து வந்தேன்னு.
ஸ்ரீலங்காவிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
ஸ்ரீலங்கால வந்திருந்தா யாரா இருக்க மாட்டேங்கிறீங்க. யாரா சொல்றேன்னு தெரியலையே எனக்கு.
ஏன்னா அப்படி அனுப்புற அளவுக்கு உங்களுக்கு யாருமே இல்லையா?
ஸ்ரீலங்கால இருந்து அப்படியே என்ன அனுப்புறாருன்னா
அதுவும் அதுவும் லேடி ஒரு ஆள் தான் இந்த கேக்கை வந்து அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ
அவங்களோட லைஃப்ல நீங்க வந்து முக்கியமான ஆளுன்னு சொல்லியும் உங்களை உங்களோட பிரிவை வந்து தாங்க இல்லாம தான் உங்களோட பிறந்த நாள்ல ஒரு வாழ்த்து தெரிவிக்கிறதான்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்ப யாருன்னு சொல்லுங்க பாப்போம். இந்த அப்புறம் இந்த வீடியோவை அவங்க பார்க்க வந்து கவலைப்படக்கூடாது, உங்களை அவங்க வேலை வந்து நீங்க கண்டுபிடிக்கலையேன்னு சொல்லி. அதுவும் இந்த கிஃப்டை வந்து நீங்க கண்டுபிடிக்காட்டா, அதுவும் இந்த கேக்கை வந்து நீங்க கண்டுபிடிக்கலன்னு சொன்னா உங்களுக்கு கொடுக்க வேணாம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க. ஏண்டா தன்னுடைய அன்பை நீங்க ஏற்றுக்கொள்ளல என்று அர்த்தம்னு சொல்றாங்க. அப்ப கண்டுபிடிச்சா மட்டும்தான் இதை கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க கண்டுபிடிக்க வேண்டிய ஸ்ரீலங்கா ஸ்ரீலங்கா இப்ப இந்த இந்த நாடான்னு சொல்லுங்க. நான் சொல்றதுக்கு என்ன அப்படி சொல்றது?
இது ஒரு ஆளாவும் இருக்கலாம், பல பேரும் சேர்ந்து அனுப்பி இருக்கலாம். அப்ப உங்களுடைய அன்பை வந்து என்ன சொல்ற ஏற்றுக்கொள்ற அளவுக்கு வந்து அவங்க உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ ஆ
அப்ப நீங்க தான் கண்டுபிடிச்சாகணும்.
இங்க பிரான்ஸ்லன்னு சொன்னா இந்த வைஃப் அனுப்பியிருப்பா.
யாரா இருக்கு? வைஃபை தாண்டி வைஃப் இல்ல, வைஃப் இல்ல, அதை விட
இங்க பிரான்ஸ்லயா?
பிரான்ஸ்ல இருந்தேன்னு சொன்னா வேறு யாரு?
அது கடையில வேலை செய்யற எல்லாம் சேர்ந்து அனுப்பியிருக்கலாம்.
லேடி ஒரு ஆள் தான் அனுப்பி இருக்கிறாங்க. அதுவும் ஒரு ஒரு ஆள் தான் உங்களுக்கு முக்கியமான ஆளுன்னு சொல்லியிருக்காங்க. சில வேளை உங்களோட கடந்த கால லைஃபோட சம்பந்தப்பட்ட ஆட்கள் யாரும் அப்படி யாரும் நீங்க இருக்கிறாங்களா?
கடவுளே,
ஏன்னா சில உண்மைகள் வந்து வெளியில வரத்தானே வேணும், அதுக்காக தான் இந்த கிஃப்டை வந்து அனுப்பி இருக்கிறாங்க. சரி, இப்ப முதலாவது உங்களுக்கு வந்த கிஃப்டை பார்ப்போம். உங்களுக்கு இனிமையான சாக்லேட் வந்து அனுப்பி இருக்கிறாங்க பிறந்த நாள் அண்டு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி, ஹாப்பி பர்த்டே ஜெகன் என்று சொல்லி கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க. இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்?
கப்பி ஜெகனா
ஆமாம், உங்களை ஜெகன் என்று சொல்லி செல்லமா யார் கூப்பிடுவாங்க?
என் சகோதரங்கள் கூப்பிடுங்கள்.
சகோதரங்களையும் தாண்டி இப்ப
அடுத்தது வைப்பு கூப்பிடுவா.
அதையும் தாண்டி அதையும் தாண்டி உங்களுடைய முற்காலத்துல இல்ல இனி வருங்காலத்துல சம்பந்தப்பட போற ஆக்கள் அல்ல சம்பந்தப்பட்ட ஆக்களா இருந்தா
ஜெகன் என்று சொல்லி
இல்லாட்டா இதுவரை உங்களுக்கு இந்த பிறந்த நாள்ல வாழ்த்து தெரிவிக்காத ஒரு நபர் கூட உங்களுக்காக, ஒரு லேடி கூட உங்களுக்காக இந்த கிஃப்டை அனுப்பி இருக்கலாம். உங்களோட பழகி உங்களுக்கு முக்கியமான ஒரு லேடி ஒரு ஆள் உங்களுக்கு இதுவரைக்கும் வாழ்த்து தெரிவிக்காம அப்படி யாரும் இருக்காங்களா?
இருக்கிறாங்க, அவர் இருக்கலாம்.
சரி, அடுத்த கிஃப்டை பார்ப்போம்.
ஓகே.
உங்களுக்கு வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி அடுத்ததா பர்த்டே கேக் கொண்டு வந்திருக்குது. அது நீல கலர்ல தான் கொடுக்கணும்னு சொல்லி சொல்லி கொடுக்க கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அப்ப இப்ப சொல்லுங்க யாரா இருக்கும்? கேக்க வாங்கிக்கொள்ளுங்க. இப்ப சொல்லுங்க, இவ்வளவு ஒரு மிக அழகான கேக்கை உங்களுக்காக பார்த்து பார்த்து அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ
சோ அவங்கண்ட அன்பை வந்து நீங்க என்ன சொல்ற புரிஞ்சு கொள்ளாம இருக்க கூடாது.
ம்
ஆகையால இப்ப சொல்லுங்க யாரா இருக்குமென்னு சொல்லி.
நான் ரெண்டு பேரை சொல்றோம். ஓவா ஓவா
சரி, யார் அந்த ரெண்டு பேர்?
ரெண்டு பேரை சொல்றோம். ஒன்று என் வைஃப் அனுப்பியிருக்கலாம், இல்லையோ என்னோட நிக்கிற படி வேலை ஃபுல்லா நாங்கள் இதுக்குள்ள ஒண்டா சே சேர்ந்து நிக்கிற வேலை எல்லாரும் அதுக்குரிய எல்லா
ஓகே, சரி சரி, உங்களுக்கு ஒரு குழு ஒன்று தரோம். உறவினர்கள் அனுப்பி இருந்தா யாரா இருக்கும்?
உறவினர்கள். ஒரு ஆட் உறவினர், எந்த எந்த உறவினர் வைஃப் உறவினர்.
உங்கண்ட உங்கண்ட உறவினர்கள். சரி, இவ்வளவு குழப்பத்துக்கு முடிவா நாங்கள் இதை யார் அனுப்பினாங்கன்னு பார்ப்போம்.
ஓ
உங்களுக்கு இந்த பிறந்த நாள் வாழ்த்து சொல்லி உங்களுக்கு வந்து பிரான்ஸ்ல இருக்கிற உங்களோட வைஃப், பிள்ளைகள் ஜெபி திபி மற்றும் ஸ்ரீலங்காவில் இருக்கிற மாமா மாமி கௌதம் ஃபேமிலி, துவாக்கா ஜீவா ஃபேமிலி, அக்கா மதி ஃபேமிலி, அக்கா பிரேமா ஃபேமிலி ஆகியோர் சேர்ந்து இந்த வாழ்த்தை வந்து உங்களுக்கு அனுப்புறதாக்காக தான் எங்களை ஒழுங்கு செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தருணத்துல? உங்களுக்கு இந்த
அவ திருப்பி சொல்லுங்க.
பிரான்ஸ் வைஃப் பிள்ளைகள் ஜிபி திபி, ஸ்ரீலங்கா மாமா மாமி, கௌதம் ஃபேமிலி, துவாக்கா ஜீவா ஃபேமிலி, அக்கா மதி ஃபேமிலி, அக்கா பிரேமா ஃபேமிலி ஆகியோர் சேர்ந்தான் இந்த வாழ்த்து பிறந்தநாள் வாழ்த்து உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க.
ஆ ஏய் ஏய் ஏ ஏ ஏ ஏ ஆ
இப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க இந்த தருணத்துல?
என்ன சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்குன்னு.
எதிர்பார்த்தீங்களா இப்படி ஒரு சர்ப்ரைஸை செய்வாங்கன்னு சொல்லி?
இல்லை இல்லை, கடைசி வரையும் நான் எதிர்பார்க்கல.
ஓகே,
எல்லாரும் சேர்ந்து இப்படி எனக்கு தருவீனம்னா எதிர்பார்க்கல.
சரி.
ஓகே, எல்லாம் உடங்கிணைஞ்சு இதை தர்றதுக்கு எல்லாம் கதைச்சு இவ்வளோ வர டைம் வேஸ்ட் பண்ணியிருக்கணும்.
இந்த சந்தோஷமான நான்
எல்லாருக்கும் மிக்க நன்றி.
அவங்கள அந்த டைம் வேஸ்ட் என்றாலும் உங்களுக்குரிய அன்பை தான் அந்த இடத்துல பார்த்துருக்குறாங்க.
அதைத்தான் அதைத்தான் சொல்கிறேன்.
உங்களுக்கு அன்பான ரீதியில வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்லி வழமைக்கு மாறா இந்த ஒரு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்க எங்களோட சேர்ந்து.
ஆ ஆ
ஆகவே அவங்க சார்பிலையும் மிக்கி சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
ஓகே, நன்றி நன்றி.
நன்றி.
சுற்றமும் உற்றமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீர் ஈர்த்திடுமே. இன்னோர் ஒரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இதுபோல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டேன்.
யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேரு சொல்லும்.
Thanks for watching, like, subscribe.